உண்மையிலே ரொம்ப கஷ்டம் தாங்க. ஜெராக்ஸ் போகிறதுலேருந்து டிஃபன் வாங்குற வரைக்கும் ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் அலைய வேண்டியதாக இருக்குது. இங்கே நம்ம நான் செத்துறேன், என்னை விட்டுருங்க, நான் செத்துருவோம் நான் செத்துருவேன் நான் கத்துறா. எல்லாத்தையும் கையில் கொடுத்துட்டேங்க பிள்ளை கையில். நமக்கு புதுசாக பக்கத்துலேருந்து பார்க்கறதுனால அப்படியே கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. லவ் மேரேஜ் இல்லையா, அதனால குள்ளாய்க்கு சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது. நான் இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஒரு ஃபுல் விளாகாக எடுத்து வச்சுருக்கேன். புதுசாக வந்தால் மறந்துடாமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு ஹைப் பண்ணிடுங்க. அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆகுதுங்க. வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் தூக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். பிள்ளாய்க்கும் என் மாமியாருக்கும் போயிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அங்கேயே ஒரு கடையில் ஏதாவது இட்லி வாங்கிட்டு டீலாம் கேட்டாங்க. போயிட்டு நான் இதுக்கு மேலே குளிச்சு கிழிச்சிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு திரும்ப அங்கே வரணும். ஃபுல்லாக கூடவே தான் இருந்தாங்க. போன டெலிவரிக்கு சிவாவுக்குலாம் வரல, வீட்டில் தான் இருந்தாங்க. இந்த டெலிவரிக்கு தான் வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டேங்க. வந்து அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சிவாவும் ரெடி ஆகிட்டு இருக்கிறான். இது தண்ணி பிடிச்சி வச்சேன் இப்போ தான். அடுத்தது ஏதாவது சாப்பாடுக்கு போட செஞ்சு எடுத்துக்கலாம்னா, ஆனால் இந்த ஊர் சத்தியமாக ரொம்ப மோசங்க. கரண்ட் எப்படியே ஒரு நாளைக்கு நாலஞ்சு வாட்டி நிற்கிது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்கிது. ஏதோ ஒரு எமர்ஜென்சினா கூட அங்கே ஒன்றும் பண்ண முடியாதாட்டுது. ஃபியூஸ் போதா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையெல்லாம் ட்ரிப் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நான் வந்து இப்போ இதுக்கப்புறம் தான் போய்ட்டு தான் சாப்பாடுக்கு பாடு ரெடி பண்ணிவிட்டு கிளம்பணும். அதுக்கு தான் இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கணும். சரிங்க, அடுத்தது சுடு தண்ணி பண்ணணும். குள்ளாக்கி சாப்பாடு ரெடி பண்ணுங்க. ஏன்னா மீன் குழம்பு நேற்று வச்சது இருக்குது. அதை வந்து நானும் என் மாமியாருமே சாப்பிட்டுட்டாலும் குள்ளாய்க்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக காலையிலே போயிட்டு அங்கே பக்கத்து ஊரில் கொஞ்சம் அப்படியே இட்லி வாங்கிட்டு ஃப்ளாஸ்க் எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு வந்தாங்க போல். அப்புறம் அதில் டீயை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ எங்கள் அம்மா வரேன் இருக்காங்க. வந்தாங்கன்னா அப்படியே ஒரு அடி இட்லி ஊற்றி காலையில் நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு குள்ளாய்க்கு அப்புறம் சுடு தண்ணி போட்டுருக்கிறேன். ஏன்னா கிளைமேட்டும் சரியில்லை, அவ்வளோ சுடு தண்ணி கொடுத்தா தான் நல்லது. அதனால் ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்து வந்திருக்கேன், ரெண்டு லிட்ரு. பாருங்க, இதெல்லாம் எல்லாரும் இந்த வாட்டர் பாட்டில் ரெண்டு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அதெல்லாம் கொடுத்துட்டு இதுக்கு நம்ம அங்கேயே வெளியிலே படுத்துக்க வேண்டியதான். என்னைக்கு குள்ளாய் டிஸ்சார்ஜ் ஆகிறோம் அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் காலையில் வந்தோமா சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். கரெக்டாக இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். நேற்று நான் புவனகிரி போய் நான் படாத அவஸ்தைப்பட்டேங்க. அங்கே எங்கேன்னு சுற்றி இந்த இட்லியை வாங்குறதுக்குள்ளே அதுக்கு எவ்வளோ தூரம் போகணும். அதுக்கு நான் இப்படி இங்கே வந்துட்டு போயிடலாம் போல. அப்புறம் இன்னும் ஏதோ ட்ரெஸ்லாம் எதுவும் எடுக்கல குழந்தைக்கு பிறந்தோடனே. அதுவுமே நான் இந்த வீடியோலேயே பண்ணுவேன்னா என்னென்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு குள்ளாய்க்கு நான் காலைல சாப்பாடு கொடுத்தாகணும். இன்னும் பால் வேறு குள்ளாய்க்கு வந்து வரல, சுரக்கலை. அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன்லாம் போடுவாங்க. அப்புறம் வந்து அப்டமைன்லாம் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. அடி வயிறும் வலிக்குது மேலேயும் வலிக்குதுன்னு இருக்கலாம். அதனால டாக்டர் போகணும். எனக்கு அதனாலே கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே இந்த விளாகை கண்டிப்பாக பண்ணுறேன். என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறத காட்டுறேங்க. எப்போயா இருந்தாலும் இந்த மாங்காவை பார்த்துட்டானாங்க அவன் மோசமான பயலாக இருக்கான். காலையிலே பல்லு விளக்கிட்டு மாங்காய் திங்கிறான். கேட்டாங்க பக்கத்தில் வச்சிருக்கான் பாருங்க, எங்கே கண்டுபிடிச்சான்னு தெரியல. நான் வந்து அரிசி களைஞ்சிட்டு இருக்கிறேன். அம்மா பாருங்க, வீட்டுக்கு போறேன்ட்டு எங்கேயோ கடைக்கு ஓடி டீ வாங்கிட்டு டீ போடணுமா இப்போ பாலோட
நான் இங்கேருந்து போகல பால் கரெக்டாக வாங்கிட்டேன்.
வாங்கிட்டியா?
பால்காரன் வரான் இல்லை?
இது எடுத்துட்டு வந்தாங்களா? பால் கறக்கிட்டே கொண்டாதா?
ம், பால்காரன் வரான்.
ஓ, ஆவின் பாலா? சரி சரி, நல்லா இருக்கும். இந்தா போட்டு தரேன், போட்டு குடிக்கலாம்.
ம்.
கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. நீ வந்து ஆற வச்சிருக்கோம் கொதிக்க வச்சு. அவர் மாங்காய் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. எங்கள் அம்மா இப்போ தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இட்லி ஊற்றி எடுத்துகிட்டு பண்ணுறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் முடியுமான்னு தெரியல. அதனால மட்டும்தான் சாப்பாடு மீன் ஒன்று டீ வந்து பால் வேணுந்தாங்களா, டீ போட்டுட்ருக்கோம் இப்போ.
அவ்வளோதான், ரெடி ஆச்சு. டீ போட்டாச்சு. ஐடியா, டைமை மிச்சம் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நல்லா இந்த தக்காளி வந்து நஞ்சு போயிடும். ரசம் கிசம்லாம் கூட்டி போட்டாச்சுங்க. சாப்பாடு வடிச்சிட்டேன், பழைய குழம்பு சுட வச்சுட்டேன். அப்பளம் பொரிக்கணும், இன்னும் ஜாமான் மட்டும் லைட்டாக கழுவ வேண்டியது இருக்குது, அவ்வளோதான். பாருங்க, மழை விடாமல் பெஞ்சிட்டே தான் இருக்குது, நிற்கவே இல்லை. ரியல் செஃப் ஆகிட்டேங்க. கறி துணியோட நிற்கிறேன்னா இதுவும் என்னென்ன செஞ்சிருக்கேன்னு காட்டுறேன். மிளகு சீரகம் போட்டு ரசம் வச்சுட்டேன். அதை ஊற்றி வச்சுட்டேன், அதனால் கம்மியாக இருக்குது. குண்டா ஃபுல்லாக வச்சுருந்தேன். எந்திரிச்சு மீன் குழம்பு சுட வச்சாச்சு. அப்புறம் வந்து சாதம் எப்படி சூப்பராக வடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பதமா. அவ்வளோதான். இப்போ அடுத்தது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இருங்க, என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் காட்டுறேன். மாமியாருக்கு பல் விளக்கு ரெண்டு பேருக்கும் கோபால் பல்படி, பத்து ரூபா துணி சோப்பு, இந்த ஜாமான் விளக்குற சோப்பு, குழந்தை துணி துவைக்கிற சோப்பு, ஹோம்மேடு சோப்பு ஒன்று. அப்புறம் அந்த ரெண்டு வாட்டர்லேயும் வந்து சுடு தண்ணியை க கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். சாப்பாடு எங்கள் மாமியாருக்கு மீன் குழம்பு, புள்ளாய்க்கு ரசம், கரண்டி. தொட்டுக்க தான் ஒன்றும் ரெடி பண்ணல. ரெண்டு தட்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இதை பாருங்க, எங்கள் அம்மா சொல்ல சொல்ல எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஜெராக்ஸ் எல்லாம் கேட்டாங்க கொஞ்சம். இப்போ தான் லேசாக மழை விட்ட மாதிரி இருக்குது. அதான் போயிட்டு ஜெராக்ஸ் எல்லாம் போட்டு வரலான்ட்டு போகிறேன். ஏதோ எங்கள் மூணு பேரோட ஆதார் அட்டையும் அப்புறம் பிள்ளையோட பாஸ்புக்கும் கேட்டாங்க. நல்ல வேலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்மார்ட் கார்டுங்கிறதுனால போஸ்ட் ஆஃபீஸில் அதை வந்து மட்டும் வச்சுட்டு வந்திருக்காங்க மேடம். போயிட்டு எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஏதோ பணம் கிணம் போடுவாங்களா என்னன்னு தெரியல. ஜெராக்ஸ் போட தாங்க சுற்றிட்டு இருக்கேன். எங்கேயும் கடை இல்லை. சேத்தியத்தோப்பு தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த சைடு ஒரு கடை இருக்குனாங்க, வந்து பார்த்தா எதுவும் கடை இல்லை. சேத்தியத்தோப்பு தான் போகணும் போல். உண்மையிலே அங்கே ரொம்ப கஷ்டம் தாங்க. ஜெராக்ஸ் போகிறதுலேருந்து டிஃபன் வாங்குற வரைக்கும் ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் அலைய வேண்டியதாக இருக்குது. இங்கே நம்ம ஊரில் இருக்குது, கரண்ட் இல்லை. அது இல்லாமல் டிஃபன்லாம் அங்கே எல்லாம் காலையிலே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். வேறு எங்கேயாவது போயிட்டு சுற்றிட்டு ஜெராக்ஸ் போட்டு தாங்க போய் சிவாவை கூப்பிட்டு போகணும். போனது தான் போனோம். அப்புறம் ஜெராக்ஸ் போட்டு வரனால அப்படியே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. குளிருது ரொம்ப, ஸ்வெட்ரு கொஞ்சம் ட்ரெஸ்லாம் எடுத்து வந்திருக்கேன். சிவா அதுக்குள்ளே எனக்கு எங்கன்னு கேட்குறான். இதுக்குள்ளே இது ட்ரெஸ் இல்லைப்பா, எடுத்துகிட்டு வரோம் எல்லாருக்கும். இப்போ அடுத்தது கிளம்ப வேண்டியதாங்க. ஜெராக்ஸ் எல்லாம் போட்டு வந்துச்சு. இது வேணாம், உனக்கு வேறு எடுத்துக்கோ. எல்லாத்தையும் கையில் கொடுத்துட்டேங்க. பிள்ளை கையில் பிள்ளைக்கு பக்கத்து வீட்டிலேருந்து டீ கொடுக்குறாங்க, குடிச்சிட்ருக்கேன். ஏன்னா என்னால் வாங்க முடியல, எங்கள் ஜிபே இல்லைன்ட்டாங்க, கையில் சில்லறையும் இல்லையா, அதனால் கொடுத்துட்ருக்காங்க, குடிக்கலாம். மாத்திரை எல்லாம் போடுறாங்க இப்போ தான். ஒரு அஞ்சு மாத்திரை காலையில் மட்டும். மாத்திரை மூணு நாளே பிடிக்காத மேடமுக்கு ஊசியும் ஏற்றியாச்சு, மாத்திரையும் போட்டாச்சு.
வலி தாங்க அதனால போடுறேன்.
இந்த இப்போ டெலிவரி பெயின் ரணகலம் எல்லாம் முடிஞ்சுமே அவளோட கவலை சப்ஸ்கிரைபர் ஏறலையா?
இல்லை,
இல்லை இல்லை, அது அவளோட ஆசை. அது பார்க்குறது சும்மா அப்பப்போ பார்ப்பா. யாராவது பாரு பார்க்குறா, வேறு ஒன்றும் கிடையாது.
சும்மா பார்க்குறேங்க, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ தான் சா இட்லி சாப்பிட வச்சு உட்காரோம். தடுப்பூசி வந்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, வரேன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணிட்டுருக்கோம்.
எங்கள் சிவாவை பாருங்க, எங்கே போகிறாங்க.
நைட்டு பிறந்தல இவன் அடங்க மாட்றாங்க, பயமாக இருக்குது இவன் கூட நிற்கவே.
கொலு பொரியா இந்தாங்க கேட்டுச்சா, அது வேறு ரொம்ப பயம். என்னடா இப்படி சொல்கிறாங்களே, நமக்கு வலிக்குது.
நைட்டு என்ன சொன்னா தெரியுமாங்க அவன், நான் செத்துறேன், என்னை விட்டுருங்க, நான் செத்துருவேன், நான் செத்துருவேன் நான் கத்துறா.
ஐயோ வலி தாங்க முடியல, அதனால ரொம்ப
எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஐயோ அதை நினைக்கும் போதே எனக்கே அழுவ அழுவையாக வருதுங்க. உண்மையாக அந்த அளவுக்கு ஆகிருந்துச்சு. வலிக்கல அப்படின்னாங்களா, வலி இல்லை, இது சும்மா வலி தான் அப்படின்னு. சிவாவுக்கும் அப்படி தான் இருந்தது, உடனே இதாகிடுச்சு. நைட்டு வந்த போல தான் எனக்கு ஓவராக வலிக்குது. ஆனால் உடனேலாம் உனக்கு வலி இவ்வளோத்துக்கு வராது அப்படின்ட்டாங்க. ரொம்ப சிரமம்.
போதும் போதும் வச்சு.
ம் ம்.
இன்னும் முடிச்சு முடிங்க. முடிச்சு ஆ முடிச்சு மேலே வர வரும்.
முடிச்சு தலையில கொடுத்தோமா?
அது இடுப்புல கொஞ்சம் அடி வரும்.
சரி, இந்த பக்கம் கொடுத்தோம். இப்படி போடுறீங்க.
ஆ.
இப்போ தாங்க ஏஞ்சி ஓரளவுக்கு தண்ணியை குடிக்கிற அளவுக்கு வந்திருக்கா.
பண்ணுற பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் நடக்க சொன்னாங்க நர்ஸு, படுத்தே இருக்காதுன்னு சொல்லி, அதனால எந்திரிச்சேன்.
பார்த்து எப்படியோ செய்கிறாங்கன்னா.
வீடியோ எடுக்கிறத வேற நான் அப்பப்போ மறந்துடுறேங்க. ஏன்னா போனால் அப்படியே குழந்தை பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு குள்ளாய் பக்கத்தில் உட்காந்து உட்காந்துறேன். சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். குள்ளாய் சாப்பிட்டா. இன்னுமே லைட்டாக வலி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், வயிறுலாம் வலிக்குதான். நமக்கு புதுசாக பக்கத்துலேருந்து பார்க்கறதுனால அப்படியே கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. லவ் மேரேஜ் இல்லையா, அதனால அதனால் அதிகமாக உள்ளே இல்லை. முடிஞ்சளவுக்கு உட்காந்தா செல்லு நோண்டி நோண்டி பார்த்தா எனக்கும் போர் அடிக்குது. அதான் வெளியில் வந்து நிற்கிறேன். இந்த விளாக் அவ்வளோதாங்க. ஏன்னா நான் எந்த வீடியோவுமே முழுசாக முடிக்கல, அதனாலேயே வந்து இந்த விளாக் மெயினாக முடிக்கணும்னு சொல்லி ஞாபகம் வந்துச்சு. இப்போ மணி கிட்டத்தட்ட ஒம்பது ஆயிடுச்சுங்க. அடுத்து நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.